உன் பணத்தை வாங்கி தரேன்டா. இதே தொழிலையே இன்னும் மூணு வருஷத்துக்கு உன்னை பார்த்து சில கோடிகளை உனக்கு நான் பெற்றுத்தரேன். வேற என்னடா வேணும்?
போதும் சாமி, நல்லா உங்கள் ஆசீர்வாதம் நல்லா இருந்தாலே போதும்.
நல்லா இருப்படா. என்னை தந்தையா நினைச்சுக்காடா.
சரி சார்.
நீ உயர்ந்து கொண்டே இருப்ப. ஆனந்தமா இருடா மாதிரி. போ, வயிறார சாப்பிட்டு போடா. பார்த்துக்க, நல்லா சாப்பிடு. கம்பெனி வச்சு நடத்தி மன குழப்பம் அடைந்து வந்த மகன். என்ன கம்பெனி தான் நடத்துற? உங்களுக்கு எந்த ஊரு? சங்கனா பேர்னா எங்க இருக்குது? ஆமா, இந்த பொம்பளையில் என்ன உனக்கு தாராபுரமா தாருகாபுரமா? திருப்பூர் பக்கம் தாராபுரமா?
திருப்பூர் திருப்பூர் மாவட்டத்தில்
நீங்க வந்து வாசுதேவன் போற உள்ள தாருகாபுரம் என்று நான் சொன்னதாக நினைத்து கொண்டு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். தாருகாபுரத்துல கல் இறக்குவாங்க, கருப்பட்டி காய்ச்சுவாங்க, வெள்ளாடு வைப்பாங்க, செம்மறி ஆடு கட்டுவாங்களே, அந்த ஊர் தானே? போயிரு, நான் பிறகு கூப்பிடுறேன். நீ கால் வந்துட்டு வா. உண்டு உண்டான மாதிரிப்பா. இந்திரங்கெட்டதும் பெண்ணால பாட்டு கேட்டிருக்கேடா. அந்த சந்திரன் கெட்டதும் பெண்ணால, இந்த பெய கெட்டுனது எதனால எதனால? கால் வாடா தம்பி. இப்ப கடன் பட்டு உன்னுடைய தொழிலுக்கு இடைஞ்சல் வந்து சேர்ந்திருக்குடா. உண்மையா இல்லையா?
ஒய்ஃபு விட்டுட்டு போயிடுச்சு.
உன் பொண்டாட்டி இப்ப எங்கடா இருக்கா?
தெரியலைங்க. ஒரு மாதம்
இப்ப நான் என்னடா பாட்டு பாடினேன்?
நாலு நாலு பிள்ளைங்களை.
இந்திரன் கெட்டதும் பெண்ணால, சந்திரன் கெட்டதும் பெண்ணால, இந்த பெண்ணை கேட்டது எதனால? இவன் பொண்டாட்டியால. கால் வந்துட்டுவான். அதுக்கு தான் பாட்டு பாடினேன். சும்மாவா பாடுதானா? எல்லாரும் சாமி வேற வேலை கழுதெல்லாம சினிமா பாட்டு பாடுதாருன்னு ஒரு சிலர் சொல்லுவா. ஆனா பாடி இங்க வந்து முடிந்த பிறகுதான் விவரமே தெரியும். உன் பொண்டாட்டி வரமாட்டா, விவரமான ஒருத்தன் கூட்டிட்டு போயிட்டான். நீ அவ வரணும் என்று நினைத்தால் உன் பிள்ளைகளுக்காக சொல்வாய். அப்ப நான் பிள்ளைகளை வளர்ப்பது எப்படி அப்படி நீ கேட்ப. இப்ப அவ வந்தா தான் வளர்க்க முடியுமா? வேற வழி இல்லையா? நாலு பிள்ளைகள் இருக்கு. கொஞ்ச நேரம் அங்க உட்கார், அங்கே போய் உட்காரு, சாமி முன்னால் உட்காந்து கண்ணை மூடு. உடனே நீங்க எந்த ஊரு? ஆ, நாகர்கோவில் பக்கம் கருங்கல். நாகர்கோவிலை தாண்டி மேலே போகணும் கருங்கல் எஸ்டேடு. நான் இப்போ கூப்பிட்டுருக்கேன் எந்த ஊரு? நீங்கள் எங்கே வந்து நிற்கிறீங்க? போய் உட்காருங்க அண்ணாச்சி. நீங்கள் எந்த ஊரு?
ஏமா உன் புருஷனை கூட்டங்க வைமா. மயிலாடுதுறை என்னும் மாயாபுரத்து பக்கத்துல திருவண்ணஞ்சேரி போகக்கூடிய வழியில உங்க ஊரு, அப்படிதானம்மா? சோ திருமணஞ்சேரி போக வழியில உங்க ஊரு. அங்கதான் மணக்கோலநாதரும் கோயிலாண்டர் சாமியும் கோயிலாம்பிகையும் இருக்காங்க. பாவநாதத்துக்கு போர்டு போட்டு ஒரு வண்டி போகும். போதா போதாமா? பாவநாதத்துக்கு வண்டி போட்டு போதா? கச்சலி குச்சலி குச்சலி போய் இல்லையே. வா நீ வாடா தம்பி, உன் கண்ணீரை அங்க காட்டுறதுக்கு தான் உன்னை உட்கார சொன்னேன். மனசை அடக்கிக்கா. இந்தோ இந்த விரலை பிடிச்சிக்கா. பக்கத்துல வாடா என் செல்லக்குட்டி பேல. அவ போட்டிருந்த நகையை அந்த ஆம்பளை வாங்கி அடகு வச்சு தின்னு சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்கடா. வாடகை வீட்டுல குடியிருக்காங்கடா. அவ மனசுக்குள்ள இறங்கி வர வச்சு உன் பிள்ளைகளை காப்பாத்த இருபத்தி எட்டு நாளையில வர வச்சு ஆரம்பிடுறா. போ கருப்பசாமிக்கு ஆம்பளைக்கும் புத்தி வேணும், பொம்பளைக்கும் புத்தி வேணும். என்ன காயின் இருக்கலாம், நாணயம் பார்த்துருக்கலாம். அஞ்சு ரூபா நாணயம், பத்து ரூபா நாணயம், ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, மூணு ரூபா பார்த்துருப்பீங்க. Coins one side of two side symbols. ரெண்டு பக்கமும் முத்திரை இருக்கணும். ஒரு பக்கம் அசோக சக்கரத்தினுடைய சிம்பல்ஸ், இன்னொரு பக்கத்துல எண் கவர்மெண்ட் முத்திரை. ரெண்டு பக்கமும் முத்திரை இருந்தால் தான் அந்த காயின் செல்லும். அதே மாதிரி பிரச்சனைன்னு ஒன்று வந்தால் ரெண்டு பக்கமுமே காரணம் இருக்கும். இவன் காரணத்தை இவன் வருத்தப்பட்டு இருக்கா நம்ம சொல்லக்கூடாது. ஆனால காரணத்தை மட்டும் விஷயமாக்கி வெளியாக்கிட்டோம்னா விஷயம் முடிஞ்சு போச்சு. இவன் சொன்னா எவன் கேட்கான், காலில் வந்துட்டுவாங்க. திருப்பூர் திருப்பூர்
திருப்பூர் பக்கத்துல திருப்பூர்.
திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? யாரெல்லாம் வந்தீர்கள்? திருமணம் முடிச்சாச்சா? அத்தா எங்க இருக்காக? அப்ப நீ வேற என்ன கேட்க போற என்கிட்ட? அவரை பத்தி என்ன கேட்க போற? உன் கூட இருக்காரா வெளியே இருக்காரா? பிறகு கேளு. திருமணம் முடிக்க வேண்டும் என்று கேள்வி கேட்டு வந்தவர் யார்? கால் அண்ணே அண்ணே ஏசிப்பாய் அண்ணே, நம்ம ஊரு நல்ல ஊரு, இப்ப ரொம்ப கெட்டு போச்சண்ணே, சொன்னா வெக்க கேடு.
கொஞ்சம் அமைதியா இருங்க பக்தர்கள்.
யாருக்கெல்லாம் கல்யாணம் முடிக்கணும்? உங்க ரெண்டுக்கும் கல்யாணம் முடிக்க முடியாது.
இல்லை, எனக்கு அண்ணனா இருக்காங்க, அவனுக்கு
உனக்கு ஒரு கல்யாணம், அவனுக்கு ஒரு கல்யாணம், அப்படி வேணா முடிப்போம். கால் வந்துட்டாங்க. எங்க ரெண்டுக்கும் கல்யாணம் முடிக்கிறவங்க எவன் முடிப்பான்?
உட்காருங்க. ஜென்மபாவத்தின் அடிப்படையில் இதுவரை திருமணங்களெல்லாம் தடையாகி வேதனைக்குரிய நிகழ்வாக பேசி முடிக்கிறது வரை வந்து நாளை பதினொரு ஒன்று இருந்து ஏமாந்து போன செல்வ மக்கள் நீங்க. முன்னோர் செய்த பாவமா அல்லது நாங்கள் செய்த பாவமா என்று உள்மனதுக்குள்ள ஒரு கேள்வி. முன்பிறவி நீங்கள் செய்த பாவத்தை அனுபவிக்க இந்த பிறவியில் இவ்வளவு நாளும் காத்திருந்தீர்கள். அந்த பாவ வினைகள்லாம் நீங்கியாச்சு. இப்ப திருமணத்தை நடத்தக்கூடிய காலம் வந்துருச்சு. சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல் திருமண ஓலை எழுதி கொள்ளலாம். சித்திரை மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு மேல திருமண ஓலை எழுதலாம். ஒருத்தருக்கு மூத்தவன் யாருடா? நீ தான் மூத்தவன். மூத்த பையனுக்கு ஏற்கனவே திருமணம் முடித்து விவாகரத்தான ஒரு கற்புக்குரிய ஒரு பெண்மணி மனைவியாக வந்தாள் என்றால் நீ ஏற்றுக்கொள்வாயா அப்படின்னு கேட்க சொல்லுதாரு. ஏற்றுக்கிடுவியா? அந்த புண்ணியம் உன்னை வாழ வைக்கும். கால் ஒன்றுவான். அப்படி ஏற்றுக்கொண்ட பிறகு திருமணமாகி மூன்றாவது மாதத்தில் உன் மனைவி குழந்தை உண்டாகுவா. அப்படி பிறக்கிற பிள்ளை கருப்பசாமின்னு பேரோட பிறப்பான். அதுக்கு பிறகு மூணு கம்பெனி வச்சு நடத்தக்கூடிய வழியும் மாபெரும் பாக்கியமும் உனக்கு தந்து உன்னைய நான் வாழ வைப்பேன். அதனால உனக்கு முதல் தரத்து பொண்ணே கல்யாணத்தில் வரும். இப்போ ஒரு பெண்ணு என் மனசுல ஆடிக்கிட்டு இருக்கா சாமி, அப்பப்ப என் உள்ளத்துலையும் என் கண்ணுக்குள்ளையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கா. அவ செட்டா ஆகுவாளா ஆக மாட்டாளா அப்படின்னு ஒரு சிந்தனை இருக்கு. உண்மையா இல்லையா? கொஞ்சம் அசைச்சு கொண்டு வரேன் அடி. குட்டி நல்லா இருடா, வயிறார சாப்பிட்டு போங்கடா செல்ல குட்டிங்களே.
சாமி, பூர்வீகம் ஆகாதுன்னு சொல்லியிருந்தீங்க.
பூர்வீகம்
ஆகாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க.
பூர்வீகம் ஆமா, இப்பவும் அதான் சொல்லுவேன்.
ஆகாது
இப்ப அது உனக்கு எதுக்கு?
கேட்டுக்கலாமே.
மூணு மாதம் கழிச்சு முடிவு எடுப்போம். ஏன் இப்போ முயற்சி பண்ற? சத்தம் போடாம போய் சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. போங்க போங்க போங்க. கருப்பசாமிக்கு கல்யாணம் முடித்து புருஷன் மேல சந்தேகப்படக்கூடிய பொம்பளை ஒருத்தி இருக்கா. அவ யாருன்னு எனக்கு தெரியணும். கல்யாணம் முடிச்சு புருஷன் மேல சந்தேகப்படுறியா நீ?
எந்த பக்கம்?
ஆ சந்தேகப்படுறியா?
இல்லை இல்லை, குழந்தை பாக்கியம்.
குழந்தை பாக்கியத்தை பத்தி பிறகு கூப்பிடுறேன். நான் ஒருத்திய கூப்பிட்டுருக்கேன். இப்ப பாரு, உனக்கு விவரம் தெரியும் வழிய என்னன்னு உனக்கு தெரியும், தானா தெரியும். கால் வந்துட்டு வா. அத்தாலும் நான் தானே, சட்டை போத்தாலும் நீ தானே. யாரெல்லாம் வந்தீங்க? அது அக்கால மூத்தவளா?
இல்லை, என் வீட்டுக்காரோட.
பெரியம்மா பொண்ணு. எங்க வீட்டுக்காரரோட பெரியம்மா பொண்ணு.
வீட்டுக்காரரோட
பெரியம்மா பொண்ணு. அண்ணி வரல.
உன் புருஷனை பத்தி இவா இருக்கும்போது நான் எப்படி சொல்ல இப்போ சொல்லலாமா? குட்டுகளை சொல்லணுமா கூடையிலே அள்ளணுமா? இன்னொருத்தர் கட்டுவா, கால் வந்துட்டு வா, பொறுமையா இரு. சரி, கவலைப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். என்ன வேணும் உனக்கு?
சாமி, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட ஆகல, கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. பாசமாவே இருக்கு.
கண்டுக்கிடவே மாட்டுக்காரு. ஒருவேளை அவருக்கு பெண் ஆசைங்கிறது இல்லையா? அப்படி இல்லை உடல் ரீதியா எதுவும் பாதிப்பா? இல்லை வேற எங்கேயாவது அவர் மனசு மயங்கி இருக்கா? இல்லை யாராவது அவரை சொல்லி திசை திருப்புதாளாங்கிற ஐயப்பாடு உனக்கு. கால். சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு, அது எல்லாரும் மனதிலும் இருக்கு. உடல் ரீதியா அவன் நல்லா தான் இருக்கான். ஆனா அவன் சொல்லும் போதெல்லாம் எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு உடம்புக்கு ஒரு மாதிரி இருக்குங்கிற வார்த்தையை சொல்லி உன்னைய சமாளிக்கான். உண்மையா இல்லையா? ஆனா வார்த்தைகள் பேசும் பொழுது வரவு செலவுக்குரியதை தருவான். அரவணைத்து பேசக்கூடிய அன்பு அவன்கிட்ட இல்லை. ஏதோ உள்மனதுக்குள்ள உன்னை வெறுத்தது போல ஒரு பாவனையை காட்டுகிறான். அது வேற யாரோ அவன் லைன்ல இருக்கிறத மாதிரி அடிக்கடி உன் மண்டையில ஓடிக்கிட்டே இருக்கு. அதை நீ கண்கூடா பைய அங்க நிற்கும் போது நோட் பண்ற. அப்பப்பா ஹலோ ஹலோ அதெல்லாம் உன் காதுக்கு தெரியுதே. கால் வந்துட்டு வா. ஏய், யாரும் பயந்துடாதீங்க, கருப்புசாமி எல்லாத்தையும் உடச்சி போடுவாருன்னு சொல்லி மறைக்கிறத மறைச்சிருவேன், திறக்கிறத திறந்துருவேன், கவலைப்படாதீங்க. அம்மா எங்க இருக்கா?
அம்மா க- நாங்க லவ் மேரேஜ் சாமி. அம்மா ஒத்துக்கல, அப்பா அம்மா.
உங்க அம்மா மேல உன் புருஷனுக்கு ஒரு பெரிய வெறுப்பு, ஒரு பெரிய மனவேதனை. அவளுடைய மனநிலைகளும் சரியில்லைங்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் விட்டு பிடிப்போம், குடும்பத்தோட வாராங்களா வரலையான்னு பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவன் உன்னைய விட்டு பிடிச்சிருக்கான். புரியுதா? முதல்ல ஒரு ஆசையில ஏதோ உன்னை கல்யாணம் முடிச்சுக்கணும்னு முடிச்சுட்டான். இப்போ உன் மூஞ்ச பார்க்கல அவனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. வேற யாரும் அழகானவளை பார்த்துருப்பான்னு நினைக்கேன். கால் வந்துட்டு வா. எல்லாரும் பட்டுக்கோட்டையார் ஆக முடியுமா? என்ன, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். அவனை கொண்டு வந்து உன் கூட நல்ல மனசார வாழ வைக்கிறேன். உங்க பெற்றோர்களையும் அரவணைச்சு இந்த குடும்பத்தை செம்மையாக்கி தாரேன். பக்கத்துல வா, கண்ண மூடி உட்காரு. உலகத்துல பொம்பளைகள் எதனால கெட்டு போறா? ரெண்டு விஷயத்தால கெட்டு போறா. ஒன்று அவசரம், இன்னொன்று ஆசை.
ஒன்று அவசரம், இன்னொன்று ஆசை. ஆசையில வார்த்தையை விடும் பொழுது புருஷன்கிட்ட மாட்டிக்கிடுவான். அவசரத்துல வார்த்தையை விடும் பொழுது குடும்பத்துக்குள்ள மாட்டிக்கிடுவான். உண்மையா இல்லையா அண்ணாச்சி? உங்கள்கிட்ட அப்படித்தானே மாட்டிக்கிட்டாங்க. காலில் விட்டுவாங்க, காலில் விட்டுவா. ஆசையே அலை போலே. உன்னை எதுக்கு ஓயாம காலில் விழ சொன்னேன்? ஒவ்வொரு முறையும் விழுகிற பொழுது உன் மனசு கலையும். அந்த மனசு கலைகிற பொழுது ஆழ் மனதில் இருக்கக்கூடிய ரெக்கார்டு வெளியே வரும். அதுக்கு தான் வா பக்கத்துல. இந்தோ இந்த விரலை கொஞ்சம் நல்லா பிடிச்சிக்கா. என்னைய மட்டும் தானே புருஷனை நினைச்சிடாத. சிக்கன் பிடிப்பே உள்ள விரலை பிடிக்க சொன்னா காலை பிடிக்க பாரு, முட்டாப்பே உள்ள. கண்ணை முடிக்கா. இந்தா அவனை கொண்டு வந்து சேர்க்குறேன். அவன் போன் எடுத்து செக் பண்ணி ஒரு நாள் ஆ அதுக்கு ஒன்று என்ன சொன்னான்? செவிட்டு அடிச்சானா எங்கே அடித்தான்?
ஃபோனை தொடாதேன்னு சொன்னாங்க.
சாபாஸ், போயிட்டு வா, இனிமே தொடாத, ஓ பார்த்துக்கிடுவோம். கருப்பசாமிக்கு குழந்தை வேண்டும் என்று கேட்டு வந்த செல்ல குட்டிகள் கால் விட்டு வரலாம். ஆசைக்கு அணை போட்டு. உங்களுக்கும் குழந்தை வேணுமா? குழந்தை குழந்தை பாக்கியம் கேட்டு வந்தீங்களா? அறிவான நங்கை அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை பாசத்தின் சுமையோடு வர்றான். குழந்தை பெறுவதற்கு உடல் ரீதியான குறை உனக்கு இருக்கென்று ஒரு தவறான செய்தியை தேவையில்லாத சிலர் பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசிய வார்த்தைகளெல்லாம் பொய். ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையில் மனசுக்கு சரியில்லை என்றால் உடலுடைய பருமன் குறையும், நிம்மதி பெறவில்லை என்றால் முகத்தில் களை குன்றும், பெற்றோர்களுக்கும் தான் புகுந்த வீட்டுக்கும் உடல் உடன்பாடுகள் சரியில்லை என்றால் உள்ளமாற தூக்கம் வராது. அந்த தூக்கமின்மை உடல்ல உஷ்ணத்தை கொடுத்து கர்ப்பப்பையில் ஒரு ஹீட்டை உருவாக்கி உயிரணுக்களை தங்க விடாமல் நிற்கும். ஆகையினால் ஆணும் பெண்ணும் அன்போடும் அரவணைப்போடும் பாசத்தோடு இருந்தால் மட்டும்தான் கர்ப்பப்பை வரை அந்த உஷ்ணம் ஏறாது, உள்ளம் தெளிவாகும் என்பது நம்முடைய ஞானிகளுடைய தத்துவ பரிசோதனை விதிகள். காலம் புரியுதா உங்களுக்கு?
வரலாம். ஆய் பதினெட்டு மாதங்களுக்குள் குழந்தை உன் கையில் இருக்கும். பிறக்கிற குழந்தை ஆம்பளை பிள்ளையாக இருக்கும். என் பேரு கருப்பசாமின்னு விடணும். அந்த குழந்தை என் கையில் இருக்கும்னு சாமி சொல்லிட்டீங்களே, என்னுடைய கணவர் மனசார வந்து நானும் அவரும் இங்க வந்து உங்கள்கிட்ட வர வாங்கிறதுக்கு அவர் மனக்குளிர வருவாரா அப்படி என்பது உன் உள்ளத்துக்குள்ள ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? வருவான், அந்த நலத்தை பெறுவான், நீ புண்ணியமும் அடைவாய். கால் ஒன்று வரலாம். நீங்க கொஞ்சம் அங்கே தள்ளி நேரா உட்காரு. இந்த விரலை மட்டும் சிக்குன்னு பிடிச்சிக்கணும். கண்ணாடியை கழுத்தி அப்பாட்ட கொடு. என்னைய மட்டும் மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கா. இந்த கண்களை மூடு, மனக்கண்ணை திற, புறக்கண்களை மூடு. இந்தா இந்த கனியை வீட்டில் போய் சாப்பிட்ரு. உன் உடல்ல இருக்கக்கூடிய பஞ்சபூத சக்திகளும் ஒரு புதிய உணர்ச்சி சக்தி ஏறும். அந்த உணர்வு சக்தி உன் கணவனோடு உன்னை இன்பமாக வாழ வைக்கும். அதில் குழந்தை ஜனனமாகும். கருப்பசாமி வந்து பிறப்பான். ஓ, வெற்றி அடைவாய் வாப்பா. எல்லா நிம்மதியும் பெற்று ஆனந்தம் அடைவாயப்பா. வாழ்க கருப்பசாமிக்கு. கொண்டவனை மறந்தேன். கணவன் மனைவி பிரிவுக்குரிய வேதனை யார் வீட்டில் நடக்குப்பா? வருவாங்க. யார் பிரிஞ்சு போயிட்டா? கால் வரலாம். அருந்து போனேன் உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனமிங்கே, ஆசை கயிறு அருந்ததானே. இன்னொரு தரம் மனமிங்கே மனமிங்கே நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும், கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்து விடும். என்னப்பா செய்யணும்? கொண்டு வந்து சேர்க்கணுமா?
சேர மாட்டேங்குது.
கண்டிப்பா வேணுமா வேண்டாமா?
விட்டுலாம்.
Very good. கால் வந்துவா. அதான் இந்த பாட்டை பாடினேன். அருந்து போன உறவறியாமல் அழைப்பு கொடுக்கும் மனம் இங்கே, ஆசை கயிறு அருந்ததாலே துடித்து நோகும் மனம் இங்கே. மகனே, நீ இந்த பிறவியில் அவளை பிரிஞ்சு வாழணுங்கிற விதி உறுதியாக இருக்கு. மனதை செம்மைப்படுத்து. அறுபத்தி ஒன்பது நாட்களுக்கு பிறகு ஒரு செய்தி வரும். அந்த செய்தியை நாம விவரித்து பேசிக்கொள்ளலாம். புதிய வாழ்க்கையை பற்றி பின்பு நாம முடிவெடுப்போம். பொறுத்திருந்தால் புண்ணியம் நமக்கு உண்டப்பா. வேற என்ன வேண்டும்? இந்தா மன நிம்மதியை தாரேன். என்னை ஒவ்வொரு பொழுதும் துதித்துக் கொள். உன் உள்ளம் புனிதம் அடைந்து கொண்டே இருக்கும். கருப்பசாமிக்கு நெஞ்சே உனக்குபதேசமிதே ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு. எந்த ஊரு? சின்னமனூர். தேனி பக்கத்தில் உள்ள சின்னமனூர். இப்ப இருக்கும் இடம் திருப்பூர்ல பையன் கூட இருக்கு. ஒரு சன்னியாசி துறவியை பற்றி உங்க உள்ளத்துல ஒரு பக்தி வருதே, அது யாரை பற்றி? ஆனா உங்க கண்ணுக்கும் கருத்துக்கும் தெரிந்து கொண்டு இருக்கு. உண்மையா இல்லையா? கால் விட்டு வாங்க. ஞானத்துக்கு இந்த உலகத்துல எல்லையே இல்லை. உண்மையா இல்லையா? நாட்டமென்றே இரு சர்க்குரு பாதத்தை நம்பு, பொம்மலாட்டமென்றே இரு பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டமென்றே இரு. யாரப்பா அந்த சர்க்குரு? பட்டினத்தார் திருவடிகள். அவரை நினைத்து கும்பிடுறதா நீ? கரும்போடு வந்து நிற்கிறார்ப்பா. அந்த திருவடிகளின் காரணத்தினால் உன் பிள்ளையினுடைய திருமணம் புனிதமாக நடக்கும். அந்த வாழ்க்கையை வெற்றியாக்கி தருவேன். வேற என்ன வேண்டும்?
தொழில் முடக்கத்தை தீர்த்து கடன் படாம காப்பாத்துறேன். எந்த செக்கும் ரிட்டர்ன் ஆகாம காப்பாத்துறேன். மூன்றைக்கு என்னை பார். போ கருப்பசாமிக்கு. அடுத்து அதே மாதிரி கல்யாண வாழ்க்கையும் நல்லா இருக்கணும், குடும்பமும் நல்லா சேரணும்னு கேட்டு வந்தவங்க. பாப்பா கால் விளாண்டமா, நமக்கெல்லாம் பெரிய ஒருத்தன் இருக்கானே, அவனை மறக்கலாமா? அவன் தானே எல்லாருக்கும் நல்லவன், உண்மையா இல்லையா? வந்த நாள் முதல் இந்த நாள் வரை வானம் மாறவில்லை, வான்கடலும் மலையும் காற்றும் நீரும். கண்ணாடியை கழுத்திக்கலாம். ரெண்டு கேள்வி கேட்டுக்கலாமா? நீ மட்டும் என்னமெல்லாம் வேணும்?
பாப்பா பிரச்சனை.
பிரிஞ்சு போன வாழ்க்கையை ஒன்று சேர்த்து தந்துடுறேன். வேற
வேறு பையனோட கல்யாணம் தடங்கலாக இருக்குங்க.
அந்த தடை தை தை பொங்கலுக்கு பிறகு தடை நீங்கும், திருமணம் நடக்கும். பிரிந்த உயிர் பேணி காக்கப்பட்டு பெருமையோட வாழ வைப்ப, புதிய வாரிசுகளும் தோன்றும். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மண்ணை நம்பி வாழுதேன், அடிக்கடி கடன் பட்டுக்கிடுதேன், கிடைக்க மாட்டுக்கப்பா, கிடைக்க மாட்டுக்க. கால் விட்டுவாங்க. மண்ணை நம்பி மரம் இருக்கு, கண்ணே சஞ்சலா, உன்னை நம்பி நான் இருக்கேன், சோறா கொஞ்சலாம். இன்னும் ரெண்டு தரம் விட வேண்டியிருக்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்ப்பா. தெய்வம் ஒரு பக்கம் சென்றால் விதி ஒரு பக்கம் செல்கிறது. உதி ஒரு பக்கம் ஒளியாடினால் பிரத்தியாருடைய சதிகள் ஒரு பக்கம் சதுரங்கம் ஆடு. ஆறு மாதத்துக்கு உன் மகனை அடைச்சு போட்டு அடக்க உணர்வோடு அமைதியா உட்கார வை. அதுக்கு முன்னால இந்த கடன்களை அடைக்கிறதுக்கு புதிய வழிகளையும் தாரேன், செம்பையா இருக்க வச்சு தாரேன். ஆறு மாதம் மன அமைதியோடு இருங்கப்பா, எல்லா வெற்றியும் கிடைக்கும். என்னை மட்டும் பின்தொடர்ந்துக்கா, கண்டமில்லாம காப்பாத்தி தாரேன்.
உயிருக்கு சேரணும்னா
அதான் கண்டமில்லாம காப்பாத்தி தரேன்ட்டுல. இந்த வார்த்தைக்குள்ள எத்தனை அர்த்தம் இருக்குன்னு உனக்கு தெரியுமா? யாருக்கும் எந்த சேதமும் இல்லை. பணம் இந்த உயிர் இருக்க விட சம்பாத்தியம் பண்ணலாம் தம்பி. ஆனா பிள்ளைய இழந்தா பெற முடியுமாடா? முடியாது. உன் பிள்ளையும் காப்பாத்தி தரேன், உனக்கு பணமும் தாரேன், கடனையும் தீர்க்கிறேன். ஆனந்தமாக இரு.
பணம் இல்லைன்னா பிரச்சனை.
வாழ்க வாழ்க. கருப்பசாமிக்கு ரியல் எஸ்டேட் ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு ரூபான்னு கமிஷன் வச்சு பேசுதேன். கூட இருக்கவன் முடிச்சுட்டு போயிருந்தா நான் இழுச்சுக்கிட்டு வீட்டுக்கு வந்துடுறேன். எப்படி வந்துடுறேன்? நம்ம சொன்னா எவன்டே கேட்கிறேன். நல்ல காலில் விடாத அவசரம். இப்படி அவசரப்பட்டு தான் உன் பிஸ்னஸே போகுது.
வாப்பா கருப்பசாமி, நாயா அலையுதேன், வாயார கிடந்து கத்துறேன், மீட்டிங் மீட்டிங்னு போட்டு போட்டு கை காலெல்லாம் வசந்து போச்சு. வீட்டில் பொண்டாட்டி கேட்குற கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியலன்னு புலம்புறீங்களா? உண்மையா? காலில் விட்டுவா. என்ன பண்ணுறது? வெறுங்கை முளம் போடுமா? போடுமா அண்ணே? போடா. போடுமா அக்கா? போடா. வாங்க வரலாம். என்ன வேணும்? என்னப்பா வேணும்? ரெண்டு வியாபாரம் முடிச்சு தரதுக்கு உத்தரவாயிடுது.
சரி சார்.
ஒருத்தன் இப்போ ரிஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டான். போன வாரமே வரக்கூடியது வராமல் உங்களை டிம்க்கு அடிச்சுக்கிட்டு இருக்கான். உண்மையா? கால் வந்துட்டான். பாரு இந்த ஊர் உனக்கு வாடா. ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஒரு பொம்பளை பேர்ல இருக்கு ஒரு பத்திரம், சரியா?
ஆமாம்.
அதை முதல்ல முடிச்சு தாரேன். கமிஷன் உனக்கு ரெண்டு பக்கத்துலையும் கிடைக்கும், வாங்கி தந்துடுறேன்.
சரி.
முடிச்சிருந்தா போதும்ல? கண்ணை முடிக்கா என்னைய மட்டும் என்ன
சரி.
இந்தா இந்த கனியை கொண்டு வீட்டில் போய் உனக்கு பணமாக வந்து சேரும், லட்ச லட்சமாக வந்துடும்டா.
இந்த ரெண்டரை
வந்துரும்னு சொல்லிட்டோம்ல. பின்ன
இல்லை, நாலு பேர்
ரெண்டரை லட்சம் வீட்டுக்குள்ள வச்சதை காணலை. ஒட்டிக்கிட்டு இருந்த ஒரு நோட்டு மட்டும் கீழே இருந்துச்சு. ஒன் டூ த்ரீ ஃபோர், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி சில்லறதான் இருந்துச்சு. ரெண்டரை லட்சம் முழுசா இல்லை.
சுத்தமாக இல்லை சார்.
அந்த பணத்தை எடுத்தது யார்? ஆளை உனக்கு காட்டி கொடுத்துருவேன். ஒன்றும் இல்லை, அமைதியாக உட்கார், தானா தெரியும். போயிட்டு வா. ஓப்பனாக பேச வைக்காத சொல்லிவிட்டேன். போயிட்டு வா ஒழுங்கா.
நீங்கள் சொல்லி.
ஓப்பனாக பேச வைக்காத, போயிட்டு வான்ட்டேன். உன் தொழிலை வளமாக்கி தருவேன், கோடி கோடியாக பணம் தருவேன். களவாண்டதை பற்றி ஓப்பனாக என்னை பேச வைக்காத. நீ நல்லா வாழணும்னு நான் விரும்புதேன். இங்கே சந்தோஷமாக கூடி இருக்கணும்னு விரும்புதேன். புரியுதா? நல்லா இருக்கும்.